ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், யாரு கூட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் வேதம் வச்சிருக்கிறார். யாரு கூட கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணிட்டீங்கனாலே அங்க உங்க அப்பா நாமத்தை நீங்க தூஷிக்கிறீங்க. என்னை விட அவங்க பெஸ்ட் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. இப்ப நானும் என் தம்பியும் இருக்கிறோம் இல்ல, நான் இன்னைக்கும் என்னோட விசுவாசம் என்னன்னா, என்கிட்ட இல்லாத ஒரு ஸ்பெஷலை, ஒரு விசேஷத்தை கிருபையை கர்த்தர் அவனுக்குள்ள வச்சிருக்கிறார். இது என்னுடைய விசுவாசம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதே போல எல்லாருக்குள்ளேயும் ஒரு தனி கிருபையை வச்சிருக்கிறார். இப்ப எனக்கு எனக்கு ஒரு மனைவி உண்டு, ஒரு பிள்ளை உண்டு. என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம் தான் உண்மை. அவர் பட்சம் என்கிட்ட இல்லாத ஒரு விசேஷத்தை கிருபையை என் மனைவிக்குள்ள வச்சிருப்பார், என் பிள்ளைக்குள்ள வச்சிருப்பார். ஒரு வாட்டி நான் என் பிள்ளை எங்கள் வீட்டு சைடில் ஒரு சின்ன ஊஞ்சல் போட்டு என் பிள்ளைய வந்து ஒரு டூ வீக்ஸ் பேக் நான் ஊஞ்சலில், அப்போ டேடி என்னை ஊஞ்சலை வச்சு ஆட்டுங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லி இப்படி ஊஞ்சலை வச்சு ஆட்டிகிட்டே இருந்தேன். அப்போ யாரோ எனக்கு ஒரு வீடியோ அனுப்பி விட்டுருந்தாங்க. அவள் மூணு வயசு. யாரோ ஒரு வீடியோ அனுப்பி விட்டுருந்தாங்க. அதில் அது என்ன கேட்டால் ஹைப்பர் கிரேஸ் பேசுகிறவங்க டாக்டர் என்னை மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என் அவர் ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டிருப்பேன். கேட்டதும் எனக்கு அப்படியே கோவம் தலைக்கு ஏறுது. என்ன இது வசனத்தை இப்படி அப்பட்டமாக மாத்துறாங்களேன்னு பேசிட்டு இருக்கிறேன். இவ மூணு வயசு, நான் இது வந்து கேட்கறது அவளுக்கும் கேட்கல. இப்படி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு டேடி அப்படின்னு கூப்பிட்டா. நான் உடனே ஆஃப் பண்ணிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்டேன். டேடி, பேட் பீப்புள்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா எனக்கு அப்படி நெஞ்சு நின்று போயிட்டு நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னா. இதெல்லாம் அவளுக்கு யார் சொல்லி கொடுத்தா என்ன ஒண்ணுமே தெரியல. அடுத்து சொல்றா, டேடி கொரோனால பாதிக்கப்பட்டவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும், விட்டுறக்கூடாது அப்படின்னா சொல்லிட்டு அவ பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டா. அந்த சடன் அந்த ரெண்டு வார்த்தையும் எனக்கு ரேமாவாக வந்து அடிச்சுது. அதுக்கப்புறம் அவ அப்படி பேசல. அதுக்கப்புறம் மூணு வயசு பிள்ளை மாதிரி பேசிட்டு இருந்தா. நான் அந்த இடத்துல என் கையெல்லாம் ஆடிட்டு நான் புரிந்து கொண்டேன். எல் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்குள்ளேயும் ஒரு விசேஷித்த கிருபையை தேவன் வைத்திருக்கிறார். உன்னுடைய வேல்யூவை மறந்து அடுத்தவனுக்காக அடுத்தவனை பார்த்து அடுத்தவங்களை பார்த்து ஏங்கி ஏங்கி உன் கிருபையை போக்கடிக்காத. நீ அவருக்கு விசேஷமானவன், நீ விசேஷமானவள்.